ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். ஈரானை வந்து நேற்று இஸ்ரேல் அடிச்சிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டே வந்து செய்தி வந்துருச்சு. 1 மணிக்கு மேலேயே வந்து பார்க்கும்போது தகவல் வர ஆரம்பிச்சிருச்சு. ஈரான் பதிலுக்கு இஸ்ரேலை அடிச்சிட்டாங்க. தொடர்ச்சியாக நேற்று முழுவதும் ஏன் ஈரான் வந்து இஸ்ரேலை அடிக்கலை அப்படிங்கக்கூடிய கேள்வி நிறைய எழுப்பப்பட்டிருந்துச்சு. எல்லாத்துக்குமே பதிலாகத்தான் வந்து இந்த ஒரு அட்டாக்கை கொடுத்துருக்காங்க. அல் ஜசீரா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய செய்தியை போடும் போதே எப்படி போடுறாங்கன்னா, வரலாற்றில் இஸ்ரேல் செஞ்ச பெரிய தவறுக்கான பதிலை அனுபவித்துக் கொண்டிருக்காங்க. இப்படி ஒரு அட்டாக்கை இதுவரையும் ஈரான் இஸ்ரேல் மேலே செஞ்சதே கிடையாது. அந்த அளவுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, வெகுண்டெழுந்து வந்து ஒரு பெரும் பதிலடியை வந்து செஞ்சிருக்காங்க. 300 தாக்குதலுக்கு மேலெல்லாம் வந்து செஞ்சிருக்காங்க. அதுவும் வந்து இஸ்ரேல் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஈரானுக்குள்ள இடத்துல அட்டாக் பண்ணியிருந்தாங்க. ஒரு 6 விதமாக பண்ணியிருந்தாங்க. இவங்க இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா 9 இடத்துல வந்து தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அதே சமயத்தில் இராணுவத்துடைய தலைமையகத்தையே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஈரான் வந்து இஸ்ரேலுக்குள்ள தாக்கியிருக்காங்க. டெல் அவிவ் முழுவதும் பார்த்தீங்கன்னா இரவு ஃபுல்லாக வந்து வண்ணமயமாக தான் காட்சி அளிச்சிச்சுன்னு சொல்லணும். அத்தனை ட்ரோன் அட்டாக்கி எங்கே பார்த்தாலும் விழுந்து வெடிக்குது, எரியுது. அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் பங்கருக்குள்ளே ஏற்கனவே போங்கன்னு சொல்லியிருந்தாலும் கூட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து தான் வீடியோ பிடிக்கிறாங்கன்னு தெரியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல்லேருந்தே வீடியோவாக பிடிச்சி வெளியிட்டு இருக்காங்க. தாக்குதல் நடக்க ஆரம்பித்த ஒரு சில நிமிடத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து அறிவிச்சிட்டாங்க, இங்கிருந்து யாராவது வீடியோ எடுத்து அனுப்புனீங்க, ஃபோட்டோ எடுத்து அனுப்புனீங்கன்னா நீங்கள் தேச துரோகி, இனிமேல் நீங்கள் காலம் பூரா ஜெயிலில் இருப்பீங்கெல்லாம் போட்டாங்க. நீங்கள் என்னமோ போடுங்கடா போங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அங்கேருந்து தான் நமக்கு வீடியோலாம் வந்துட்டு இருக்குன்னு சொன்னோம். போய் அல்ஜசீராலெல்லாம் பாருங்கள், அங்கேருந்து வரக்கூடிய எல்லா வீடியோ ஃபோட்டோவும் வந்து பார்த்தீங்கன்னா டெல் அவிவ்க்குள்ளேருந்து இருக்கக்கூடிய யூதர்களே எடுத்து வெளியிடுறாங்க. இராணுவ தளங்கள் வந்து அழிக்கப்பட்டிருக்கு. 9 இடங்களை வந்து குறி வச்சிருக்காங்க. அதுலேயும் வந்து கரெக்டாக ஈரான் வந்து அடித்தா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்த ஒரு மீட்டிங், ஈரானை திருப்பி அடிக்கிறதுக்காக பேசிட்டு இருந்த அந்த இஸ்ரேலுடைய மீட்டிங்கவே அந்த இடத்துலயே தாக்குதலை பண்ணியிருக்காங்க. எப்படி வந்து ஈரானுக்குள்ள மொசாட் ஊடுருவிட்டாங்க, அதே மாதிரி ஈரானுடைய எல்லா விஷயத்தையும் வந்து இவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு இஸ்ரேலுக்கு, அதனாலதான் துல்லியமா தாக்குதல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு நேற்று ஃபுல்லா சொல்லப்பட்டுச்சோ அது எல்லாத்துக்கும் பதிலடியாக ஈரான் வந்து தாக்காம இருக்கணும், ஈரான் தாக்குனா நம்ம என்ன செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங்கை போட்டு பேசிட்டு இருந்தாங்க. அந்த இடத்த கரெக்டாக அடிச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த இடத்துல மீட்டிங் நடக்குதுங்கிற வரையும் வந்து ஈரானுக்கும் தகவல் தெரிஞ்சிருக்கு. அந்த இடம்லாம் வந்து தெரியறக்கே சான்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு தான் மொசாட் வச்சிருப்பாங்க. அவ்வளோ வந்து சேஃபாக, அதுவும் வந்து பல முக்கியமான இராணுவ அதிகாரிகள்லாம் இருக்கக்கூடிய இடத்துல தான் வந்து என்ன பண்ணுவாங்க, அதுலேயும் முக்கியமான இராணுவ அதிகாரிகள்லாம் கூடி தான் பேசி முடிவெடுப்பாங்க. அந்த இடத்துல அவங்க மீட்டிங் போட்டுட்டு இருக்கப்பே அடிச்சிருக்காங்கன்னா அந்த மீட்டிங்ல கலந்தவங்க தானே இறந்துருப்பாங்க. இதுக்கு முன்னாடி நஸ்ருல்லா அவர்கள் இறந்த போது என்ன சொன்னோம், நம்ம லெபனான்ல வந்து அவங்க வந்து மீட்டிங் போட்டுட்டு இருந்தாங்க, IRGCயை சேர்ந்தவங்க வந்து சந்திக்க வந்திருந்தாங்க, அந்த இடத்துல அந்த மீட்டிங் நடக்கும்போதே அடிச்சிட்டாங்கன்னு தான் நம்ம வந்து பேசியிருப்போம். அப்போ அது எவ்வளோ பெரிய இழப்பா இருந்துச்சோ அதே மாதிரி நேற்று இஸ்ரேலுக்குள்ள நடந்திருக்குன்னா அந்த மீட்டிங்கை முக்கியமானவங்க தான் பேசுவாங்க. யார் வந்து ஈரானுக்காக இஸ்ரேலில் இருக்கக்கூடிய உச்சக்கட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் மட்டும்தான் அந்த மாதிரி மீட்டிங்கில் வந்து கலந்து கொள்ள முடியும். சும்மா எல்லாரும் சாதாரணமாலாம் வந்து பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க. அப்போ இராணுவ அதிகாரிகளில் IRGC ஆகட்டும், மொசாட் ஆகட்டும், சிம்பத் ஆகட்டும், அதிலேயே தலைமையகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு மீட்டிங்லேயே அடிச்சிருக்காங்கன்னா ஒட்டுமொத்தமாக அங்கு கலந்துருக்கவங்களும் இழந்திருப்பாங்க. எப்படி வந்து ஈரான்ல நேற்று 4 கமாண்டர் இறந்திருந்தாங்க, 6 விஞ்ஞானிகள் இறந்திருந்தாங்கன்னு கடைசியாக அறிவிச்சிருந்தாங்களோ அந்த மாதிரி தான் இஸ்ரேல்லையும் வந்து பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கு. அதை வந்து என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இப்போ சர்வதேச ஊடகங்கள் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்க இறந்த செய்திகளே மறைக்கிறீங்க, இஸ்ரேல் வாங்குற அடியை வந்து உலகத்துக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்கன்னே சொல்லிட்டாங்க. காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா 40 பேர் தான் வந்து படுகாயமடைந்திருக்கிறதாக இப்ப முதல் கட்டமா இஸ்ரேல் சொல்லியிருக்காங்க. அது எப்படி யாருமே இறக்கவே இல்லையா அப்படிங்கக்கூடிய கேள்வி எழுப்பி இருக்குது. ஈரானுடைய அடியை வந்து இஸ்ரேல் மறைக்கிறாங்க, பொய் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சர்வதேச ஊடகங்களுமே சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம இதுக்கு முன்னாடி லெபனான் ஈரான்ல தாக்கப்பட்ட போதெல்லாம் வந்து அங்க எத்தனை பேர் இறந்தாங்க, யார் இறந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்களே அறிவிச்சிருவாங்க ஒரு நாள். ஆனா இஸ்ரேல்ல மட்டும் தாக்குதல் நடந்தா அவ்வளவு சீக்கிரத்துல வாயிலிருந்து வார்த்தையை வாங்கிட முடியாது, இருந்தாலும் ரொம்பலாம் வந்து மறைச்சு வைக்க முடியாது. அதே சமயத்தில் ஈரான் நேற்று தாக்குதலை ஆரம்பிக்கக்கூடிய சமயத்துல ஒட்டுமொத்த டெல்லவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சைரன் ஒலி தான். எங்கே பார்த்தாலும் அவங்களுடைய மேப்ல வந்து சிவப்பு கலர்ல என்ன பண்ணியிருப்பாங்கன்னா குறிச்சிருப்பாங்க, இந்த இடத்துல எல்லாம் வந்து ஆபத்தான இடம், தாக்குதல் வரக்கூடிய இடம்னு சொல்லிட்டு. அப்படி பார்க்கும்போது நேற்று கொத்து கொத்தா வந்து எல்லா பக்கமுமே வந்து சைரன் வந்து எழுப்பப்பட்டிருக்குது. இதுல வந்து லெபனான்ல இருக்கக்கூடியவங்களும் சரி, அதுக்கப்புறம் வந்து ஈரான்ல இருக்கக்கூடியவங்களும் சரி, விடிய விடிய என்ன பண்ணியிருக்காங்கன்னா இஸ்ரேல் மேல ஈரான் தாக்குனதை வந்து கொண்டாடி இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் ஏற்கனவே சொன்னாங்க, நீங்க செஞ்ச முட்டாள்தனமான காரியத்துக்கு பதில் எதிர்பாருங்க, இந்த தடவை உங்களுக்கு நரகத்தை விட மோசமானதை நாங்கள் உங்களுக்கு காட்ட போறோம்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரியான ஒரு பதிலடியை தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் இஸ்ரேல் வாங்கி கட்டினதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, வரலாற்றுல இந்த அளவுக்கு வந்து ஈரான்ட்ட இஸ்ரேல் வாங்கி கட்டினதே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு வந்து நேற்று விடிய விடிய வந்து வாங்கி கட்டியிருக்காங்க. எப்படி வந்து இஸ்ரேல் வந்து ஈரானுக்குள்ள போய் 5 கட்டமா தாக்குதல் பண்ணாங்களோ அதே மாதிரி வந்து ஈரான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, 3 கட்டமா தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதுவும் நூற்றுக்கணக்கான பேலஸ்டிக் ஏவுகணைகளே வந்து பயன்படுத்தியிருக்காங்க. வெறும் ட்ரோன் அட்டாக்லாம் மட்டும் நம்ம சும்மா சாதாரணமாக சொல்லல, பேலஸ்டிக்கே வந்து நூற்றுக்கணக்கானதை பயன்படுத்தியிருக்காங்க. 3 கட்டமாக பிரிச்சு அடிச்சிருக்காங்க. இப்போ நாம சொல்லக்கூடிய தகவல் கூட வந்து தாக்குதல் முடிஞ்சதுக்கு பிறகு வந்த தகவல் கிடையாது. அந்த 3 கட்டமாக பிரிச்சாங்கல்ல, அதுல 2வது கட்டம் தாக்கும் முதே வந்த தகவல் தான் இதெல்லாம். இது இன்னைக்கு ஜீரணிக்க முடியாத அளவுக்கு வந்து இஸ்ரேலுக்கு ஒரு சிம்ம சொப்பனமான தாக்குதலாக இருந்திருக்கு. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படிங்கிற மாதிரி இப்போது இஸ்ரேல் வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா, நேத்தே வந்து நம்ம சொல்லியிருப்போம், நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை வந்து ஈரான் ஏவி இருந்தாங்க, ஜோர்டான் வந்து சுட்டு வீழ்த்திருந்தாங்கன்ட்டு. அதை ஈரான் மறுத்திருக்காங்க. ஆனா இந்த ஜோர்டான் தான் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நாங்க வந்து நூற்றுக்கணக்கான ட்ரோன் வந்துச்சு, அந்த ட்ரோன்களெல்லாம் நாங்கள் சுட்டு வீழ்த்துறோம்னு சொல்லிட்டு அஃபீஷியலாக அறிவிச்சிட்டாங்க. அதை வச்சுதான் நேற்று எல்லா செய்திகள்லையுமே பார்த்தீங்கன்னா ட்ரோன்கள் முதல்ல ஏவப்பட்டிருக்குது. ட்ரோன்கள் ஏவப்பட்டா என்ன ஆகும்னா அடுத்து பேலிஸ்டிக்குகளை வந்து ஏவுவாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து எப்போது ட்ரோன்களை ஏவுவாங்க, அதுக்கு பிறகு அந்த ட்ரோன்களை எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய அயன்டோம்கள்லாம் வந்து சுட்டு வீழ்த்துச்சுன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் அதுக்குள்ள வந்து ஏவுகணையை ஃபில் பண்றதுக்குங்கிறது மேனுவலாக தான் ஃபில் பண்ண முடியும். இதுவரையும் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபில் பண்ணக்கூடிய டெக்னாலஜி யாருமே கண்டுபிடிக்கல, ஏவுகணையை வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபில் பண்ணுறது. அதனால வந்து பார்த்தா 3லேருந்து 4 மணி நேரம் ஆகுங்கிறனால ஃபர்ஸ்ட் ட்ரோன்களையெல்லாம் அனுப்பி விட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய அயன்டோம்களெல்லாம் வந்து செயலிழக்க வச்சதுக்கு பிறகு பேலஸ்டிக் ஏவுவாங்க. அதனால நம்ம நேற்று மத்தியானம் சொன்னோம், ஜோர்டான் அறிவிச்சிருந்தாங்க, நாங்கள் நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை எங்களுடைய வான்பரப்பில் சுட்டு வீழ்த்திருக்கோம், கரெக்டாக அதெல்லாம் இஸ்ரேலை நோக்கி பயணிச்சிட்டு இருக்கு, நாங்கள் தடுத்தது போக மிச்சதெல்லாம் வந்து என்ன ஆகுது இஸ்ரேலை நோக்கி கொண்டிருக்குன்னுலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு 2 மணி நேரம் ஆனாலும் சரி எந்த ஒரு தாக்குதல் செய்தியும் வரவே இல்லை. ஏன்னா அது போனதுக்கு பிறகு பேலஸ்டிக் போச்சா இல்லையானே தெரியல. அதை பற்றி கேட்டதுக்கு தான் வந்து தஸ்லீம் நியூஸ் ஏஜென்சிட்ட வந்து ஈரான் தெளிவாக சொன்னாங்க, நாங்கள் கண்டிப்பாக வலிமிகுந்த ஒரு அடியை கொடுக்க தான் போகிறோம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை, அதுக்கு முன்னாடி எங்களுடைய பொதுமக்களுக்கு தேவையானதை நாங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. அப்படி அவங்க அறிவிச்சிருந்த போது என்ன நடந்துச்சுன்னா, நேற்று சாயங்காலம் இந்த அறிவிப்பு வந்ததுக்கு பிறகு ஓ அப்போ இப்போதைக்கு வந்து ஈரான் அடிக்க மாட்டாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு இமேஜை கிரியேட் பண்ணிருந்துச்சு. ஆனால் அந்த மாதிரி ஒரு இமேஜ் எல்லாம் கிரியேட் பண்ணி விட்டு நைட்டு வந்து ஆரம்பிச்சு விட்டுருக்காங்க. ஆனால் நேற்று மதியானம் வந்த செய்திங்கிறது ஜோர்டானே சொன்ன செய்தி தான். ஏன் அப்படி வந்து ஜோர்டான் அறிவிச்சாங்க அப்படிங்கிறது வந்து இன்னும் யாருக்குமே தெரியல. நேற்று நைட்டு தான் வந்து ஈரான் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சும்மா வந்து அப்பப்போ லைட்டாக எதையாவது ஒன்று பண்ணிட்டு விட்டோம்னா நம்ம என்ன பண்ணுவோம்னு தெரிஞ்சிடும். பண்ணாலே ஒரு கரெக்டான அடி அடிக்கிறோங்கிறதுனால நைட்டு கரெக்டாக தான் என்ன பண்ணியிருக்காங்க, முதல் அட்டாக்கே வந்து சரியாக பண்ணியிருக்காங்க. ட்ரூ ப்ராமிஸ் 3 அப்படிங்கிறது நேற்று இரவோடு இப்போ வந்து என்ன இருக்கு ஆரம்பிச்சிருக்குது. ஈரான் அறிவிச்சிட்டாங்க. இந்த ட்ரூ ப்ராமிஸ் 3 வந்து இன்னும் கட்டம் கட்டமாக நடக்கும்னு இருக்காங்க. இஸ்ரேல் என்ன சொல்லிட்டு இருக்காங்க தெரியுங்களா? இது வந்து ஆப்ரேஷன் கிடையாது, இது போர். ஆப்ரேஷன்னா ஒரு தடவை அடிப்போம், போர்னா தொடர்ச்சியாக நடக்கும் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் அறிவிச்சனால இவங்களும் வந்து எங்களுது ஒன்றும் ஆப்ரேஷன்லாம் கிடையாது, எங்களுதும் போர் தான், ட்ரூ ப்ராமிஸ் 3 ஆரம்பிச்சிருச்சு, இனி அடுத்தடுத்த வந்து வருஷனை பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈரானும் வந்து அறிவிச்சிருக்காங்க. நேற்றைய பகல் முழுவதும் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இந்த ஜியோனிஸ்டுகள்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ஈரான்ல இருக்கக்கூடிய தலைமையகத்துல இருந்தவங்க எல்லாம் இறந்ததை வச்சு சந்தோஷத்துல இருந்தாங்க. நேற்று நைட் முழுவதும் பார்க்கும்போது ஈரான்லயும் லெபனான்லயும் ஜியோனிஸ்டுகள் இறந்திருக்காங்க, அவர்களுக்கு ஒரு தக்க பதிலடி கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அவர்கள் சந்தோஷத்துல இருந்திருக்காங்க. கண்டிப்பா காசா மக்களும் வந்து ஈரான் கூட தான் வந்து துணை நிற்கிறாங்க. இஸ்ரேலுக்கு இப்படி ஒரு அடி விழுந்திருக்குது அப்படிங்கிறது காசா மக்களுக்குமே ஒரு சந்தோஷமான செய்தி தான். இன்னும் நிறைய செய்திகள் வந்திருக்குது. இஸ்ரேலுடைய போர் விமானங்களை எல்லாம் சுட்டு வீழ்த்தியிருக்காங்கன்னு வந்திருக்கு. எத்தனை விமானம் என்னன்னு சொல்லி அதையெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணிட்டு நம்ம உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்க.